கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மகிழ்ச்சி என்பது மனநிலை பொறுத்ததா, செயல்களை பொறுத்ததா? நான் உட்கார்ந்துனுங்கிறேன், இது செயலா இல்லையா? செயல்தான். சும்மா இருக்கிறேன், செயலா இல்லையா? சும்மா இருக்கிறேன்னா மனசில் இல்லை, நான் அந்த அளவுக்குலாம் சீரியஸாக போயிடாதீங்க. சும்மா இப்படி உட்காந்துக்கிறேன், செயலா இல்லையா? மகிழ்ச்சியாகிறேன்னு எப்படி தெரியும்? நான் மகிழ்ச்சியாகிறேன் அப்படின்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா?
ஒருவேளை சிரிச்சுக்கினே இருந்தால் கண்டுபிடிக்கலாம்.
சும்மா இருந்தால் மகிழ்ச்சியா இல்லையா?
அது கண்டுபிடிக்க முடியாது.
கண்டுபிடிக்க முடியாதா?
உங்களுக்கு தான் தெரியும் நீங்க மகிழ்ச்சியா இருக்கீங்க.
அப்போ எனக்கு தான் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது.
உங்களுக்கு தெரியும். மத்தவங்க மகிழ்ச்சியா இருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும்.
இல்லை, நான் கேட்குறது நான் மகிழ்ச்சியாகிறேன்னா இல்லையான்னு மற்றவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நீங்கள் மகிழ்ச்சியாகிறீங்களான்னு மற்றவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியாது. ஏன்? ஏன் காட்டினா தெரியும், காட்டினா தெரியாது. அப்படிதானா? சில பேர் துக்கமாக இருப்பான், மகிழ்ச்சியாகிற மாதிரி காமிச்சுப்பான். பார்த்துக்கிறீங்களா? வையாபுரி மாதிரி உள்ள செம்ம துக்கம், உள்ள ஆயுவுறேன் வெளியே சிரிக்கிறேன், நல்ல வேஷந்தான் வெளுத்து வாங்குறேன். அவங்க நிறைய சாப்பிட்டு நிற்பாங்க, எல்லா பீஸும் அவங்க எடுத்துக்கிறாங்களே பின்னாடி நின்று பார்த்து நிற்போம். மகிழ்ச்சியாவா துக்கமாவா? ஆனால் இன்னும் கொஞ்சம் எடுத்துங்க சார், இன்னும் பரவாயில்ல எடுத்துங்க. சொல்லுமா இல்லையா? சொல்லுமா? எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது சார், நீங்கள் வந்து தாராளமாக எங்கள் வீட்டுக்கு வரலாம் போகலாம், என் ஒய்ஃப்க்கெல்லாம் பேசலாம், நம்பர்லாம் வச்சுக்கோ. வெளியோ உள்ள யாருக்கு தெரியும்? நடிக்கலாமா இல்லையா? செயல் என்ன வேணா இருக்கலாம், வெளிப்படலாம் வெளிப்படாமையும் இருக்கலாம். ஆனால் மகிழ்ச்சி எங்கே இருக்குது? உள்ளத்தில். உள்ளத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி நிலையானது. அதனால தான் அது பேரானந்தம் அப்படின்லாம் சொல்லி வச்சுக்கிறாங்க. மற்றதெல்லாம் சிற்றின்பம். கடவுள் புரிஞ்சு வச்சுக்கிற ஒரு மனிதன் எப்படிங்கிறா? பேரின்பத்தில். எப்படி? நான் நான் இல்லை. அது எப்படி நான் நான் இல்லை?
நான் நான் இல்லை. அப்போ நானா நான் இல்லையா? ரெண்டு சொன்னால் எப்படி அது? நான் நான் இல்லைன்னா எப்படி அது? எனக்கு புரியுது, நான் ஏதோலே உருவாக்கப்பட்டுக்கிறேன், ஏதோ என்னை வழிநடத்துது, எனக்கு கொஞ்சம் சுதந்திரம், அற்ப சுதந்திரம் எனக்கு இருக்குது. நான் அதில் பேசிக்கலாம், திருச்சிற்றம்பலம்லாம் சொல்லிக்கலாம், இல்லை திருச்சிற்றம்பலம் தான் இல்லை, வேற ஒரு வார்த்தையெல்லாம் போட்டுக்கலாம், நீங்கள் பண்ணிக்கலாம், பேசிக்கலாம், கொண்டாடிக்கலாம், அது என் விருப்பத்தில் இருக்குது. பித்தியாருக்கு வலிக்கலாம், வலிக்காமல் இருக்கலாம், அது என் புரிதல் இருக்குது. பித்தியாருக்கு வலிக்கணும்னு கூட நான் பேசலாம், வலிக்காமலும் பேசலாம், பேசலாம் தானே, ஏன் இஷ்டம் தானே, கிண்டல் பண்ணலாம், பேசுவோம் தானே. ரொம்ப அழகுன்ற நினப்பு தான் சொல்லுமா இல்லையா? என்ன அர்த்தம் அப்படின்னா, ரொம்ப அழகுன்ற திமிரா உனக்குன்னா என்ன அதுதான்?
அது இல்லை.
என்ன அர்த்தம்? அழகுன்னு அர்த்தம். இன்னும் ரொம்ப அழகாகிற திமிரில் ஆடுற நீன்னா என்ன அர்த்தம்? திட்டுறாங்களா இல்லையா? ஸோ மறைமுகமாக என்ன சொல்கிறாங்க? நீ அழகாக தான் இருக்கிற, ஆனால் திமிராகிற, அப்படி தானே? அவ ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் அழகு ஒன்றும் இல்லை. அழகாக இல்லைன்னா உடம்பு தான் அழகாக இல்லை, ஆனால் நான் என்னால் அவள் கவரப்பட்டுக்கிறாள், அப்படி ஒரு அர்த்தம் இருக்குது தானே. அப்போ செயல்லாம் வந்து காட்டும் காட்டாது, மகிழ்ச்சியை வெளியே காட்டும் காட்டாது. ஆனால் மனசை எப்படி வச்சுக்கலாம்? மகிழ்ச்சியை வச்சுக்கலாம். அப்போ மகிழ்ச்சி மனசில் தான், அது என்ன பண்ணக்கூடாது, விட்டு போகக்கூடாது. இப்போ நான் மகிழ்ச்சியாக அழலாமான்னு அழலாம். ஏன்? வெளியே ஒரு ஆழ்கடல் அமைதி உள்ளோ, வெளியே தான் அலை. புரிஞ்சுக்குங்க, மனசு எப்படி வச்சுக்கணும்? எப்போதும் கொண்டாட்டமாக மகிழ்ச்சியாக வச்சுக்கணும். ஆனால் ஒரு துக்க சம்பவம் வந்தால் என்ன பண்ண முடியாது? <laughs> செத்துட்டாரா வெரி குட் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. செத்துட்டாங்கன்னா அழ வரும். ஆனால் உள்ளே எப்படி இருக்கணும்? அப்போ ரெண்டா நானுன்னா, ஆமாம் நான் இல்லை, நான் இல்லைன்றது தான் இந்த கற்றுக்குந்தெல்லாம். எனக்கு ஒரு பேர் வச்சுக்கிறீங்களா சிவயோகி, நானாக வச்சுக்கிந்து, நீங்கள் யாரும் வைக்கல, வச்சுக்கிந்து நான் வச்சுன்னு பேசிக்கிறேன்ல, இதெல்லாம் என்ன பண்ணிக்கலாம்? நான் நேற்று வேற, இன்னைக்கு திருச்சிற்றம்பலம், நாளைக்கு வேறு எதனா புதுசாக, அப்படி தானே? புதுசாக ஒரு வார்த்தை எடுத்துன்னு வந்து கூட என்ன பண்ணலாம், நம்ம சொல்லிக்கலாம், அப்படி தானே? திருச்சிற்றம்பலன்ற ஒரு வார்த்தை புதுசாக யாரோ சொன்னது தானே, முதல்ல ஏற்கனவே இருந்ததா? சொன்னதை இப்போ நம்ம சொல்லுங்கிறோம், அப்படி தானே? வார்த்தைகளை எல்லாம் சொன்னதே புதுசாக உங்களுக்கு கிரியேட் ஆகுதா இல்லையா? இதெல்லாம் எங்கே கிரியேட் ஆகுது பாரு, தர டிக்கெட்டு லோக்கலில் தான் கிரியேட் ஆகும். படா பேஜாராக போயிடுச்சுப்பா, யார் சொன்னாங்க? ஆனால் பேஜாருன்ற வார்த்தை என்ன எங்கே யாருது? இலக்கணம் வந்த வார்த்தைங்களாம் எங்கேருந்து வந்திருக்கான்? குந்தினுக்கிறேன்றது வார்த்தை எங்கேருந்து வந்திருக்கான்? புதுசு புதுசாக வார்த்தைங்களாம் எங்கேருந்து வரான்? முட்டை பரோட்டா முத்தம் தரட்டா, கொத்து பரோட்டா உன்னை கொத்த வரட்டா, எப்படி இது சிந்தனையா இல்லையா? அதெல்லாம் எப்படி நல்ல சிந்தனை? இதெல்லாம் கலோக்கில் நல்லவே இல்லை. ஏன் முட்டை பரோட்டா நல்லனா யார் பிரச்சனை?
சொல்லலாமா சொல்றாதா? பேரழகி முத்து அப்படியா? மாணிக்க தேரில் மரகத கலசம் மின்னுவது என்ன? மாணிக்க தேரும் பார்த்ததில்லை, மரகத கலசம் நான் பார்த்ததில்லை. இது பொய்யா? முட்டை பரட்டா முத்தம் தரட்டா, கொத்து பரட்டா கொத்து வரட்டா கரெக்டா? எது சரி? சரியா சொல்லுங்க. யாருன்னா மாணிக்கம் பார்த்துக்கிறீங்களா? மரகத கலசம் பார்த்துக்கிறீங்களா? அப்புறம் ஆனால் முத்த பரோட்டா எது சரி? அப்போ எங்கே இருக்குது என் மனநிலை? அப்போ நான் மகிழ்ச்சியா இல்லை, மகிழ்ச்சியா நடிக்கிறேன். அவனுக்கு யார் தான் மாணிக்க தேரில் மரகத கலசம் மின்னுவது? உண்மையிலேயே மகிழ்ச்சியாகிறவன் எப்படி பாடுவான்? ஏன் முட்டை பரோட்டா எப்படி இருக்குது? உரிச்சி போட்ட கோழி போல வாடி நான் யார் சொல்ல முடியும்? மேலாடை மாங்கனி அப்படி பாடலாமா? உரிச்சி போட்ட கோழி மாதிரி வாடிடலாமா? எதில் உண்மை இருக்குது? எதையா? கொத்து பரோட்டா தானே. ஏன் யதார்த்த உண்மையை யார் செஞ்சு வச்சுக்கிறான்? அவன் அனுபவிக்கிறான், அவன் என்ன பண்ணுறான்? இவன் யாரோ புக்கை எடுத்து வச்சுன்னு பச்சுன்னு பேசிக்கிறான். யார் மகிழ்ச்சியானவன்? யார் கொண்டாடுறவன்? அப்போ செயல்லையும் தெரியும், செயல்லையும் தெரியும். மகிழ்ச்சி உள்ள ஒரு மனிதனுடைய படைப்புகள் இருக்குது இல்லை, அவன் மகிழ்ச்சியாகிறானா இல்லையான்னு தெரியும். மகிழ்ச்சியா இல்லை ஒருத்தன் என்ன பண்ணிக்கிறான், போய் வீட்டில் போயிட்டு அமைதியாக இருப்பேன், என்னது என்ன தாவம் அது பேர், உள்ள பேசாம மௌனம், 3 நாள் விரதம் மௌனம் விரதம் இருக்கிறேன்ட்டு புக்கே எழுதி வரான்னா என்ன அர்த்தம்? மனசு என்ன பண்ணியிருந்தது உள்ள? தொன் தொன் தொன்னு பேசியிருப்பான். ஒரு புக்கே என்ன எவ்வளோ பேசினா? அடுத்தடுத்த வரியெல்லாம் பேசாமல் வரான். பேனை மட்டும் கம்முன்னு வச்சுட்டு எழுதிருமா என்ன? ஒருத்தன் அதை வர சொல்லிட்டான், கடவுளை கண்டோம் காட்டும் வரலன்னு ஒரு புறம்போக்கு பேனை அது போய் இன்னொரு புக்கில் வச்சா அதுவே எழுதி வச்சுன்ட்டான். இதெல்லாம் இந்த மனநிலை யார் உள்ளவனுங்க? திருட்டுத்தனம் உள்ள மனநிலை. அவங்களாம் மகிழ்ச்சியா இல்லை. மகிழ்ச்சியாக ஒரு மனிதன் இருந்தார்னா வார்த்தைகளுக்கு பஞ்சம் இல்லை. அவன் என்ன பண்ணுவான்? ரொம்ப சாதாரணமாக பேசுவான். புரியுதா? சாதாரணமாக அவனால் என்ன பண்ண முடியும்? அப்போ செயல்லையும் தெரியும். மகிழ்ச்சியான மனநிலையை செயலை என்ன பண்ண முடியாது? அழுவான், ஆனால் செயல் செஞ்சுன்னே இருப்பான். அப்படியா செத்துட்டாங்களா கேட்டு அழுவான். அழுதுனே என்ன பண்ணுவாங்கன்னு எப்போ எடுக்க போகிறாங்கன்னு கேட்பான். எப்போ எடுக்க போகிறாங்க, எப்போ செத்தாரு? இந்த கேள்வி எதனால் வந்தது அவனுக்கு? உள்ள என்ன ஆகலப்பா அவன் உள்ள சரணப்படல. கண்டென்ட்டு என்ன ஆச்சு? 1000 கண்டென்ட்டு, அதனால் அழுதாரு. ஆனால் செயல் என்ன? எப்போ எடுப்பாங்க, நம்ம எப்படி போய் பார்க்கலாம், எப்படி போனோம், இன்றைக்கே எடுத்துருவாங்களா, நாளைக்கு எடுப்பாங்களா, இந்த சம்பவம்லாம் எது கேட்குறான்? இப்போ எந்த மாநிலம் இருந்தால் தான் நீ கேட்க முடியும். எந்த பிரச்சனை போதும் உள்ளுக்குள்ளே நீ அமைதியான ஒரு ஆழ்கடல் மாதிரி இருந்தியானா என்ன ஆவ? இந்த பேரானந்தத்தை சந்திச்சனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? நான் அழுவான், சிரிப்பான், எல்லா செயலும் பெரிய பண்ணிருப்பான். உள்ளே எப்படி இருக்கான்?
அப்படி இருக்கிறவனுக்கு நாதம் கேட்டுனே இருக்கும். இப்போ மனசில் தான் அது செயல்லையும் மிளிரும். மனசில் தான் செயல்லையும் மிளிரும். எப்போ கண்டுபிடிக்க முடியும்? இதெல்லாம் புரிஞ்சிங்கன்னா. இப்போ செயல் இருக்குதா இல்லையானா செயல் எப்படி வேணா இருக்கலாம், மனசு தான். ஆனால் மனசை புரிஞ்சவங்ககிட்ட போனீங்கன்னா அவங்க கண்டுபிடிச்சிருவான். ஏன் நான் ஒரு தகவல் சொன்னால், நீ ஒரு இன்புட் கொடுத்தோன்னே நீங்கள் ஏதோ ஒன்று ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்க. பட் உள்ளேருந்து என்ன இருக்கும் உங்களுக்கு கேள்வி எழும்பும். அந்த எழும்புற கேள்வி இதில் அங்கே நீங்கள் கேவலமாக இருக்கிறீங்க. அதை தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். என் பேச்சை கேட்டால் உங்களுக்கு எங்கேருந்து கேள்வி எழும்புது பாருங்க. பேசிலலாம் இல்லையே, வார்த்தையில தான் நின்னுங்க. திருச்சிற்றம்பலம். இப்போ எங்கே மாட்டிக்கிறீங்க நீங்கள்? வையாபுரிக்கு நான் வையாபுரின்னு உங்களை நீங்களாம் உங்களை நிறைய வையாபுரி இருக்கலாம், எனக்கு தெரியாது. பட் வையாபுரினா வையாபுரி மட்டுமே நினச்சிக்காதீங்க. வையாபுரி மன மனநிலை, வையாபுரின்றது ஒரு மனநிலை, அவ்வளவுதான். கம்மண்ட் இட்டு காணாமல் போகிறது மனநிலை. இது கேள்வி கேட்டு கண்டுக்காமல் போகிற மனநிலை, துணிச்சல் இல்லாத ஒரு மனநிலை. நீங்கள் துணிச்சல் இல்லாத வரைக்கும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. என் மகிழ்ச்சிக்கு துணிச்சல் யாரே? நான் தான். மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு துணிச்சல் தேவைப்படுதுன்னா தேவைப்படுது. பயப்படுறீங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, என்னை பார்த்து கற்றுங்கன்ற நான். அதுதான் யார் என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்காம பேசியிருந்தேன். இப்போ சொல்கிறவங்களாம் பேசி என்ன பண்ணுருவாங்கிறதுனால திருச்சிற்றம்பலம் இல்லைன்னா என்ன பண்ணலாம்? ஏன் வையாபுரிங்கிறானுங்க. வையாபுரின்னா நீங்கள் வந்து ஒரு மதத்தில் இருக்கிறான்னு நினச்சிக்காதீங்க. நிறைய மதத்தில் நிறைய வையாபுரிங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க? கொடை பிடிப்பாங்க. பிடிப்பாங்களா மாட்டாங்களா? பிரச்சனை எதுக்கு? திருச்சிற்றம்பலம். இப்போ என்ன பண்ண முடியாது? திருச்சிற்றம்பலத்துக்கு ஒரு அசிங்கப்பத்தினார் சொல்ல முடியும்? திருச்சிற்றம்பலம். புரியுதா? மகிழ்ச்சி மனநிலை தான். பட் செயல்லையும் அது மிளிரும். கண்டுபிடிக்கிறவர் என்ன பண்ணுறாரு? ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவார். பட்டனை மாற்றி போட்டாவே உங்கள் மனநிலை சரியில்லை அப்படி தானே? ஒரு பிரச்சனையை எடுத்து வச்சுன்னா அதையே திரும்ப திரும்ப பேசுறீங்கன்னா உங்கள் மனநிலை சரியில்லை. அழ வேண்டிய சம்பவங்களுக்கு அழலைன்னா கூட நீங்கள் மனநிலை சரியில்லை, மகிழ்ச்சியாக இல்லை. உள்ளோ சிரிக்க வேண்டிய ஜோக்கச்சா கூட கம்முன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா உள்ள என்ன ஆகிட்டு இருக்கிறீங்க? பயங்கர உள்ள கன்ஃபியூசிங் ஆகிட்டு இருக்கிறீங்க அப்படி தானே? எந்த சம்பவம் பார்த்தாலும் உங்களுக்கு துக்கமாகி வெறுப்பாயிருங்கன்னா என்ன அர்த்தம்? பெரிய போராட்ட காலத்தை வச்சுக்கிறீங்க. பானிப்பட்டு போறா என்ன போகிறது? ஏதோ ஒரு போர் உள்ள நடந்துனே இருக்குது. குருஷேத்திரம் உள்ளோ எத்தனை கிருஷ்ண பரமாத்மா இருந்தாலும் என்ன போகிறது இல்லை. சார் நீங்கள் என்ன வேணா பேசுங்க, நாங்கள் வையாபுரி தான், நான் என்ன பண்ண முடியும்?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.